ராரி ராரி ராராரோ, எங்கண்ணே ராரி ராரி ராராரோ. எங்கண்ணானோ கண்ணுறங்கு, என் கண்மணியே நீ உறங்கு. ஆரடிச்சா நீ அழுவோ, எங்கண்ணனைய ஆரடிச்சா நீ அழுவோ. என் மாமேனா அடிச்சாரோ, எங்கண்ணனைய மல்லியப்பூ செண்டாளே. அத்தையா அடிச்சாரோ, எங்கண்ணனைய அரளியப்பூ செண்டாளே. ஆரடிச்சா நீ அழுவோ, எங்கண்ண நீ அடிச்சவர சொல்லும் அம்மா. பாட்டியா அடிச்சாரோ, எங்கண்ண உனக்கு பாலூட்டு கையாளே. தாத்தா அடிச்சாரோ, எங்கண்ணனைய தயிரூட்டு கையாளே. அம்மா அடிச்சாரோ, எங்கண்ண உனைய அமுதூட்டு கையாளே. ஆரடிச்சா நீ அழுவோ, எங்கண்ண நீ அடிச்சவர சொல்லி அழு. சித்தி அடிச்சாரோ, எங்கண்ண உனைய செவந்திய பூ செண்டாளே. ஆரடிச்சா நீ அழுவோ, எங்கண்ண நீ அடிச்சவர சொல்லி அழு. நீ அடிச்சவர சொல்லும் அம்மோ, எங்கண்ண நாம் பானையிட்டு விளங்கிடுவோம். எங்கண்ண நீ மேலழுக வேண்டாம் அம்மோ. என் கண்ணானோ கண்ணுறங்கு, என் கண்மணியே நீ உறங்கு.
ஆஸ் ரரி ரரி ரரோ
ராரி ராரி ராரோ
எங்கண்ணே ரரி ரரி ரரோ. வாசலிலே வன்னி மரோ எங்கண்ணே நம்ம வாமசம்மல்ல ரசகோலோ. ஆஸ் ராசகோளம் தேடி எங்கண்ணே ராசகோளம் தேடியே நீ நாடாளோ நீ பிறந்த எங்கண்ணே நீ நாடாளோ நீ பிறந்த. ஆஸ் என் கண்ணானோ கண்ணுறங்கு எங்க நகத்து மயிலுறங்கு. ஆஸ்.